அனைத்து துறைகளிலும் பெண்கள் ஆண்களுக்கு நிகராக சிறப்பாக செயலாற்றி வருகிறார்கள். பெண்கள் வீட்டையும் கவனித்துக் கொண்டு வெளி உலகில் தொழில், விளையாட்டு, ஆராய்ச்சி, மக்கள் தொண்டு என பல துறைகளில் சாதனைகள் படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடும்பம் மிகச் சிறப்பாக ஆரோக்கியமான முறையில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் அந்த குடும்பத்தினுடைய பெண்களையே சாரும். ஒரு குழந்தையை சிறு வயதிலிருந்து பேணி பாதுகாத்து ஆரோக்கியமாக வளர்த்து எதிர்காலத்தில் சாதனைகள் படைத்தவர்களாக மாற்றக்கூடிய சக்தி பெண்களுக்கு மட்டுமே உள்ளது. பெண் திருமணமான பிறகு வாழ்நாளில் கணவனுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் வயதான பின்பு பேரன் பேத்திகளுக்காகவும் அவர்களது வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்கின்றனர். இத்தகைய சிறப்புகள் கொண்ட பெண்கள் அனைவருக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ERESwaran அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.